விதைகள் தன்னார்வலர்கள் சார்பில் பழையசீவரம் ரயில் நிலையத்தில் குப்பைகள் அகற்றம். வாலாஜாபாத் ஒன்றியம் பழைய சீவரத்தில் ரயில் நிலையத்தில் இருந்து திருமால்பூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை கடற்கரை வரையிலான பல பகுதிகளுக்கு இந்த ரயில் நிலையம் வழியாக ரயில் இயக்கப்படுகின்றன. ரயில் நிலையம் நடைபாதையில் பயணியர் மற்றும் பழைய சீவரம் பகுதியினரால் பிளாஸ்டிக் உள்ளிட்ட பல்வேறு குப்பை கழிவுகள் போடப்பட்டு தேக்கமாகி காணப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதோடு கொசு உற்பத்தியாகி சுகாதார சீர்கேடு ஏற்பட்ட வண்ணம் உள்ளது. அப்பகுதியில் தேங்கி உள்ள குப்பை கழிவுகளை அகற்ற விதைகள் தன்னார்வலர் மற்றும் திருவேணி அகடாமி பள்ளி மாணவ மாணவியர் இணைந்து பழைய சீவரம் ரயில் நிலையத்தில் மற்றும் நடைபாதைகளில் தேங்கியிருந்த குப்பைகள் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது குப்பைகளை கண்ட இடத்தில் வீசாமல் ரயில் நிலையத்தை பராமரிக்க அங்கிருந்த பயணியர் இடத்தில் அறிவுறுத்தினர். பழைய சீவரம் ரயில் நிலையம் நடைபாதையில் விதைகள் தன்னார்வலர் அமைப்பினர் குப்பைகள் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர்.